அஞ்சு வகையான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த காம்போ நேம் பாத்தீங்கன்னா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் காம்போ ஃபைவ்ங்க. இதுல உங்களுக்கு அஞ்சு வகையான ஃப்ளவர் வைக்கக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து கிடைக்கும். சரி வாங்க, இந்த காம்போல என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா ஃபர்ஸ்டா பார்த்தோம்னா உங்களுக்கு கிருஷ்ண கமலங்க. நீங்க வீட்டுக்கு முன்னாடி கொடி மாதிரி ஏத்தி விட்டீங்கன்னா நிறைய ஃப்ளவர் வச்சுட்டே இருக்கும், சூப்பரா இருக்கும் பார்க்கவும். இந்த பிளான்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்டா கிடைச்சிரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராமர் மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இந்த ராமர் மல்லி கிடைக்கிறது ரேர் தான், நம்ம கிட்ட இருக்கு, இந்த காம்போல கிடைக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த கலர் காக்கட்டான் ரெண்டுத்துல இருந்து ஒரு பிளான்ட் கிடைக்கும். மூணாவதா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பவள மல்லிங்க. இந்த பவள மல்லி வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா அவ்வளவு நல்லது. இதுவும் வந்து இந்த காம்போல கிடைக்கும். எல்லாமே சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே இருக்கு, நீங்க பார்க்கும்போதே தெரியும். நான்காவதா பார்த்தோம்னா ரங்கூன் மல்லிங்க. இதுவும் கொடி ஏத்தி விட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு முன்னாடி எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்குங்க, அவ்வளோ அழகா இருக்கும். நானும் என் வீட்லயும் வச்சிருக்கேங்க இந்த பிளான்ட். ஐந்தாவதா இந்த மதுரை மல்லி, ராமேஸ்வரம் மல்லி சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குண்டு மல்லி தாங்க. மொத்தம் உங்களுக்கு அஞ்சு பிளான்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு லைக்.